அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மேகி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஏன்னே தெரியல, இந்த பசங்களுக்கு மக்ரோனி நூடுல்ஸ் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. நம்ம செஞ்சு கொடுக்கறத விடவும் நம்ம வெளியில் வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. நம்ம வெளியில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே அதே டேஸ்ட்டில் முட்டை மட்டும் சேர்க்காம அது கூட காயெல்லாம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் செய்கிறதே ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு நான் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இந்த அளவுக்கு லேசாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிடுவோம். எல்லாமே ஹைலே வச்சு நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப காயும் நல்லா வேகணும்னு தேவை கிடையாது. நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போனதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்குனா தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி எடுத்தால் போதும். தக்காளி வந்து ரொம்ப நிறையா சேர்க்கணும்னு தேவையில்ல. ரெண்டு கிண்டு கிண்டதுக்கப்புறம் அடுத்து பொடியாக நறுக்குன கேரட் பீன்ஸ் இது ரெண்டையுமே சேர்த்துருவோம். நீங்கள் குடமிளகாவும் சேர்க்கலாம், அது மாதிரி கோஸும் சேர்க்கலாம். எல்லாமே நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டா நமக்கு வந்து எடுத்து வச்சிருமா பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. மேகிக்கு மேகி மசாலா இல்லாமல் நம்ம இந்த மசாலாவும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளும், அது கூட கறி மசாலா தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். காய் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் மட்டும் சேர்க்கலாம். ரொம்ப வந்து ஜூஸியாக நம்ம செய்யலை. இன்றைக்கி வந்து முட்டை மேகி செய்கிறதுனால கொஞ்சம் வந்து ட்ரை ஆனா வந்து கவுச்சி அடிக்காமல் இருக்கும். இப்போ தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேருங்க. நம்ம சேர்க்குற உப்பு வந்து காய்க்கு மட்டும் தேவையான அளவு இருந்தால் போதும். நம்ம மேகிக்கு வந்து மேகி மசாலாலே உப்பு வந்து சேர்த்துருப்பாங்க. அதனால வந்து ரொம்ப அதிகமாக உப்பு வந்து தாங்காது. இப்போ மேகியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போ சிம்மில் வச்சிட்டிங்கன்னா குழஞ்சி போகாமல் நமக்கு வந்து நல்லா பக்குவமாக வெந்து வந்துடும். மூடி போட்டு அப்படியே நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா ஊற்றுன தண்ணிக்கும் நமக்கு வெந்து வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு குழஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி எடுத்துட்டு நல்லா பரட்டி விட்டது. அதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டை சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் முட்டை சேர்க்கலாம். தனியாக வந்து முட்டையை வந்து வறுத்துட்டதுக்கப்புறம் சேர்க்கணும் தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் முட்டை சேர்த்தாலும் கவுச்சரிக்காமல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நான் இன்றைக்கி வந்து மூணு முட்டை வந்து எடுத்திருக்கேன். மூணு முட்டையும் வந்து இதே மாதிரி ஒதுக்கி விட்டுட்டு அதிலே ஊற்றிட்டு நான் கலந்துவிட போகிறேன். சிம்லேயே தான் அடுப்பு இருக்குது. சிம்மில் இருக்க அடுப்பை வந்து அப்படியே வச்சுட்டு மூடி போட்டு
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா அரை இது வந்து முட்டை வெந்திருக்கும். மிச்சத்தை வந்து நம்ம கலந்து விடும் போது நல்லா வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம வந்து மேகியோட கலக்கும் போது சுத்தமாக கவுச்சி வாடையே நமக்கு இருக்காது. இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் மேகி மசாலா வந்து சேர்க்க போகிறேன். இப்படி லாஸ்ட்டாக நம்ம சேர்க்கும் போது நம்ம ஸ்ட்ரீட் கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த டேஸ்ட் வந்து அப்படியே நாக்கில் நிற்கிற மாதிரி நம்ம செய்கிற அந்த மேகி மசாலாவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம நாக்கில் நிற்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவங்க இப்படி தான் கடைசியாக வந்து சேர்ப்பாங்க.
பவுடராக தூவிடாமல் அப்படி சுடுதண்ணி ஊற்றி கலந்து ஊற்றுறதுனால எந்த இடத்துலையும் மேகி மசாலா வந்து நிற்காம எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். கடையில் வந்து கடைசியாக வந்து பவுடர் மாதிரி தூவாங்க. அவங்க நிறையா செய்கிறதுனால தூவி நல்லா கலந்துருவாங்க. நம்ம வீட்டில் செய்யறதுனால சுடுதண்ணி ஊற்றி நம்ம கலக்கி ஊற்றுறதுனால எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் போட்டு தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.